ஐயோ, ரெண்டு தடவை கூப்பிட்டு ஃபோன் எடுக்கலையே. பக்கத்து வீட்டுக்காரரோட 14,500 போச்சு, ஜிபேல போச்சு. என்ன பண்ணுறது? ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்கள்.
பானுமதிங்களா?
இல்லைங்க, அவங்க அப்பா பேசுகிறேங்க. நீங்கள் யாருங்க?
நாங்கள் தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து பேசுகிறோங்க.
சார், சொல்லுங்கள் சார்.
பானுமதி என்ன படிக்கிறாங்க?
சார், +2 முடிச்சுட்டு இப்போது காலேஜ் போயிட்டுருக்கேங்க சார்.
எந்த இயர் படிக்கிறாங்க?
செகண்ட் இயர் படிக்கிறாங்க சார்.
நல்லா படிக்கிறாங்களா?
படிக்கிறாங்க சார்.
ஒன்றும் இல்லைங்க, பானுமதிக்கு ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு.
சரிங்க சார்.
தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை மூலயமா ஸ்காலர்ஷிப் கொடுக்கணும்.
சரிங்க சார்.
அது சம்மந்தமாக தான் உங்களுக்கு கூப்பிட்ருக்குறேன்.
சரிங்க சார். அதுக்கு அப்ளிகேஷன் போடணுங்களா சார்?
நீங்கள் அப்ளிகேஷன்லாம் போட வேண்டியதில்லை. ஆல்ரெடி உங்கள் பொண்ணுக்கு ஸ்காலர்ஷிப் வந்தாச்சு.
சரிங்க சார்.
நான் அந்த தொகையை உங்கள்கிட்ட ஒப்படைக்கணும்.
அது எப்படிங்க சார்? அக்கௌண்ட் நம்பரு தேவைப்படுங்களா சார்?
அக்கௌண்ட்டுக்கு இப்போ உடனே போட முடியாதுங்களே.
அப்புறம் சார் என்ன பண்ணுங்க சார்?
நான் 2 நாளைக்கு முன்னாடியே அந்த நம்பருக்கு கூப்பிட்டேன்.
சரிங்க.
ஒன்றும் ரீச் ஆகலை.
சரிங்க.
இன்றைக்கி சாயந்தரம் 5 மணி வரைக்கும் தான் டைம் இருக்குது.
சரிங்க.
அதுக்குள்ளே நான் இந்த ஸ்காலர்ஷிப்பை உங்களுக்கு போட்டு விடணும்.
அப்படிங்களா சார்? அதுக்கு என்ன பண்ணுங்க சார்?
உங்கள் ஃபோனில் ஜிபே இருக்குங்களா?
இல்லைங்க சார்.
என்னங்க நீங்கள், நான் இன்றைக்கி சாயந்தரம் 5 மணிக்குள்ளே இந்த ஸ்காலர்ஷிப் போட்டு விடலன்னா என்னோடய வேலை போயிருங்களே.
வேறு நம்பரு அரேஞ்ச் பண்ணிட்டுங்களா சார்?
அப்போ ஒன்று பண்ணுங்க.
சொல்லுங்கள்.
பக்கத்தில் ஜிபே இருக்கிற ஃபோன் ஏதாச்சும் எடுத்து கையில் வச்சுக்கோங்க.
சரிங்க.
நான் இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் மறுபடியும் உங்களுக்கு கூப்பிட்றேன்.
சரிங்க சார், கூப்பிடுங்க.
Okay okay. Right, 5 நிமிஷம் ஆச்சு.
சார் சொல்லுங்கள் சார்.
ஜிபே இருக்கிற ஃபோன் எடுத்துட்டிங்களா?
எடுத்துட்டேங்க சார்.
ஜிபேக்குள்ளே போங்க.
போயிட்டுங்க சார்.
மேலே அந்த பேருக்கு பக்கத்தில் ப்ரொஃபைல் பிக்சர் மாதிரி தெரியுதுங்களா?
ஆமாங்க.
அதை தொடுங்க.
தொட்டுட்டேங்க சார்.
QR code வருதுங்களா?
ஆமாங்க.
இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு 1 ரூபா அனுப்பி அதுக்கு செக் பண்ணுறேங்க.
சரிங்க.
நான் வீடியோ கால் வர அப்படியே அட்டன் பண்ணிவிட்டு அந்த ஜிபே இருக்கிற ஃபோனில் அந்த QR கோடு காமிக்கிறீங்களா?
சரிங்க.
இருங்க, வீடியோ கால் பண்ணுறேன்.
சரிங்க சார். ஆ சரி.
அப்படியே அதில் வீடியோ அட்டன் பண்ணுங்கள்.
சார், தெரியுது.
நீங்கள் நல்லா தெரியுறீங்க.
சரிங்க சார்.
அந்த QR கோடு இருக்கிற அந்த ஃபோனை கீழே வைங்க, பேக் கேமரா ஆன் பண்ணி.
சார், வச்சுட்டேங்க சார். உங்கள் பிக்சர் தெரியலீங்க.
என்னோடய ஃபோட்டோ தெரியலீங்களா?
தெரியலீங்க.
என்ன தெரியுதுங்க?
இது தமிழ்நாடு கல்வித்துறை அப்படின்ட்டு வருதுங்க மேடம் சார்.
ஆ, அதுதான் தெரியுங்க. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறைன்னு தெரியுதுங்களா?
ஆமாங்க.
அவ்வளோதான் தெரியுங்க.
சரிங்க.
இப்போ கீழே அந்த QR கோடை ஆட்டாமல் அப்படியே வீடியோவில் காமிங்க பார்க்கலாம். 1 ரூபா போட்டு செக் பண்ணிடுவோம்.
ஓகேங்க சார். சார், தெரியுதுங்களா சார்?
கிளியராக வைங்க, ஆட்டாமல் அப்படியே வைங்க.
ஓகேங்க சார்.
இருங்க, 1 ரூபா போடுறேன்.
சரி.
வருதான்னு செக் பண்ணுங்க.
சார், வரலைங்க சார்.
வரலைங்களா?
வரலைங்க.
இருங்க, மறுபடியும் போடுறேன்.
சரிங்க.
ஓகே கொடுக்காம இருப்பீங்களாட்டாக்குது.
சரிங்க.
மறுபடியும் போடுறேன். போட்டதுக்கப்புறம் இந்த ஜிபேல ஓகேன்னு கொடுங்க. சரிங்களா?
ஓகேங்க சார்.
பாருங்க, மறுபடியும் போடுறேன் பாருங்க. ஆ, ஓகே கொடுங்க பார்க்கலாம்.
கொடுத்துட்டேங்க சார்.
ஆ, அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கங்க.
ஓகே.
வந்திருக்கு பாருங்க.
சார், என்னுடைய பணம் தான் போயிருக்காட்டிருக்குங்க சார்.
உங்களோட பணம் போயிருக்குங்களா?
ஆமாங்க.
எவ்வளோ போயிருக்குதுங்க?
14,500 ரூபா போயிருக்குங்க சார்.
14,500. என்னங்க மாற்றி அமுத்திட்டீங்களாட்டாக்குது?
சார், இப்போ என்ன சார் பண்ணுறதுங்க?
உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் ஒரு 38,000 வந்திருக்குது.
சரிங்க.
14,500 வேறு நீங்கள் மாற்றி இப்படி அமுத்தி விட்டீங்க.
ஆமாம்.
அப்போ உங்களுக்கு 52,500 நான் போட்டு விடணும்.
சரி.
இப்போ நீங்கள் ஒன்று பண்ணுங்க.
சொல்லுங்க.
நான் இப்போ அமௌண்ட்டு மறுபடியும் உங்களுக்கு மாற்றி விட்டு அந்த ஜிபேலேருந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டு விட்றேன்.
சரி. சரி.
இப்போ போட்டோன்னா பணம் வந்து சேரக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகுங்க.
சரி.
3 மணி நேரம் கழித்து செக் பண்ணிவிட்டு சொல்லுங்கள். இப்போ பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கு நான் ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் அனுப்புகிறேன் பாருங்கள்.
சரி.
ஆ, வாட்ஸ்அப் அப்படியே ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்கேன்னா.
ஆமாங்க சார், வந்திருக்குங்க.
நீங்கள் அனுப்பின 14,500.
சரி.
ஸ்காலர்ஷிப் எல்லாம் சேர்த்து ஒரு 52,500 போட்டுக்கிறேன்.
சரி.
அதான் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிக்கிறேன்.
சரிங்க.
ஒரு 3 மணி நேரம் கழிச்சு பாருங்கள், உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும்.
சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க.
நன்றிங்க.
ஓகேங்க சார்.
கட் பண்ணிக்கங்க.
இன்னும் 3 மணி நேரம் ஆச்சு. ஸ்காலர்ஷிப் வந்துச்சா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துருவோம். இன்னும் ஒன்றும் வரலையே. எதுக்கு சார் கால் பண்ணி பார்த்துருவோம்.
ஃபோன் ரிங்காகுது, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு. மறுபடியும் கூப்பிட்டு பார்த்துருவோம். இப்போ ஃபுல் ரிங் ஆகுது, எடுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ என்ன பண்ணுறது? என்ற பணம் போச்சே. ஐயோ, ரெண்டு தடவை கூப்பிட்டு ஃபோன் எடுக்கலையே. பக்கத்து வீட்டுக்காரரோட 14,500 போச்சு, ஜிபேல போச்சு. என்ன பண்ணுறது? அவருக்கு இன்னொரு தடவை கால் பண்ணி பார்க்கலாம்.
The number you have dialed is currently busy.
Phone பண்ணி கட் பண்ணி விட்றாரு.
நீங்கள் டயல் செய்த
பக்கத்து வீட்டுக்காரர் பணத்தை 14,500 எப்படி கொடுக்கறது?
பின்னர் முயற்சிக்கவும். आपके द्वारा डायल किया गया नंबर अभी व्यस्त है। कृपया कुछ समय पश्चात प्रयास करें।
ஐயோ, பணம் போச்சே. பக்கத்து வீட்டுக்காரர் போகிற 14,500 போச்சே. இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணுறது? எப்படி கொடுக்கறது?
இவருக்கு மட்டும் இல்லை, இவர் மாதிரியே நிறைய பேர்த்துக்கு இதே மாதிரி ஜிபேலேருந்து பணம் பறிக்கிறாங்க. இதே வேலையாக ஒரு கும்பல் சுற்றிட்டு இருக்காங்க. எப்படி இந்த பெற்றோர் இதை நம்புகிறாங்கன்னா, கால் பண்ணுற இந்த கும்பல் சரியாக அவங்களுடைய பொண்ணு பேர் சொல்கிறாங்க. அதுவும் +2 முடித்த பொண்ணுங்களோட பேரை சரியாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி இந்த நம்பர் கிடைக்குதுன்னு தெரில. அந்த பெற்றோருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு அவங்க பொண்ணு பேரை சொல்லும்போது அவங்களும் நம்பி அடுத்து பேசுகிறாங்க. அப்படி பேசும்போது அப்படியே தொடங்கி தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து பேசுகிறோன்னு சொல்லி, உங்கள் பொண்ணுக்கு ஸ்காலர்ஷிப் வந்திருக்கு, உடனே இன்றைக்கே கொடுக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு பேசுகிறாங்க. பேசிட்டு ஜிபே இருக்கான்னு கேட்குறாங்க. ஜிபே இல்லைன்னு சொன்னால் பக்கத்தில் யாருது ஜிபே இருக்கோ அதை எடுத்துகிட்டு வாங்கங்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜிபேவை ஓப்பன் பண்ண சொல்லி அந்த கியூஆரை வீடியோ கால் மூலிமா ஸ்கேன் பண்ணிக்கிறாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு பணத்தை அங்கேருந்து போகிறதுக்கு பதிலாக பணத்தை எடுக்கிறக்கான ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க. ஓகே கொடுங்கன்னு சொல்லணும், இவங்களும் தெரியாமல் அதை ஓகே பண்ணுறாங்க.
ஜிபேல இப்படி பண்ணுறதுனால இவங்களோட பணம் அவங்களுக்கு போயிடுது. இந்த கும்பல் மோசடி செஞ்சுட்டு வராங்க, தொடர்ச்சியாக நடந்துட்டுருக்கு. ஒரே நாளில் எங்கள் பேரூராட்சியில் மட்டும் 2 பேர்த்துக்கு இதே மாதிரி கால் வந்திருக்கு. அந்த 2 பேர்த்து வீட்லேயும் அவங்க பொண்ணோட பேரை கரெக்டாக சொல்லி தான் பேசியிருக்கிறாங்க. எப்படி இவங்களுக்கு இந்த மொபைல் நம்பர் கிடைக்குது, இந்த பொண்ணுங்களோட பேர் தெரியுது, எங்கேருந்து இந்த தகவல் திருட்டு நடக்குது, அதை எப்படி இவங்க தவறாக பயன்படுத்தி பணம் பறிக்கிறாங்க, இந்த தகவல் திருட்டு எப்படி நடக்குதுங்கிறத பார்க்கணும். தொடர்ச்சியாக இதே மாதிரி பள்ளி கல்வித்துறையிலேருந்து கூப்பிட்டு பேசுகிறோன்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட பணம் பறிச்சுட்டு இருக்காங்க. கவனமாக இருக்கணும். எங்கே போனாலும் மாணவ மாணவிகள் மொபைல் நம்பரை கொடுக்கறதுக்கு முன்னாடி கவனமாக இருங்க. உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை கொடுக்கும்போது கவனமாக இருங்க. இந்த மாதிரி தவறாக பயன்படுத்துவாங்க. அது நீங்கள் தகவலை கொடுக்கும்போது தெரியாது. நீங்கள் எங்கே போய் உங்கள் ஆதார் ஜெராக்ஸ் எடுத்தாலும் சரி, வேறு ஏதாவது பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறாங்க. அதை எந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்தி இந்த மாதிரி கும்பல் பணம் பறிக்கிற வேலையை செய்கிறாங்க. கவனமாக இருங்க. இது மாதிரி அழைப்பு வந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை எடுத்துக்காதீங்க. எந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்தாலும் அரசு இப்போ என்ன பண்ணுதுன்னா, அந்த மாணவ மாணவியரோட வங்கி கணக்குக்கு நேரடியாக வர மாதிரி தான் பண்ணுவாங்க. யார் உங்களுக்கு கால் பண்ணி ஜிபேல ஸ்காலர்ஷிப் கொடுக்க மாட்டாங்க. அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. மற்றவங்களுக்கு இந்த தகவலை சொல்லுங்கள். கவனமாக இருங்க.